நம்ம வண்டி ஓட்ட சொல்லும் போது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ரோட் சைடில் ஒரு கல்லை வச்சுருப்பாங்க. கல்லில் இத்தனை கிலோமீட்டர் இருக்குது, அந்த ஊர் வந்து இத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு அந்த கல்லில் எழுதியிருக்கும். அந்த கல்லோட பேர் தான் வந்து மைல்கல். நீங்கள் கவனித்து பார்த்துருக்கீங்களா? எல்லா ரோட்லேயும் எல்லா மைல்கல்லும் வந்து ஒரே கல்லில் இருக்காது, ஒரு ஒரு கலரில் இருக்கும். அந்த கலருக்கான அர்த்தம், அந்த கலர் வந்து என்ன சொல்லுது அப்படின்ற பற்றி இன்றைக்கி வீடியோக்களில் பார்க்க போகிறோம். மைல்கல் மைல்கல் எதுக்காக முத முதல்ல வந்து அறிமுகப்படுத்தாங்கன்னா, ஒரு ஊரிலேருந்து மற்றொரு ஊருக்கு வந்து செல்லும்போது அடுத்த என்ன ஊர் இருக்குது, அந்த ஊர் எவ்வளோ கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்றது வந்து மக்களுக்கு தெரியணும் அப்படின்றது தான் மைல்கல்லோட மைல்கல் வைக்கப்பட்டதற்கான அர்த்தம். இதுவே எல்லா எல்லா இடத்துலையும் வந்து ஒரே கலரில் மைல்கல் வச்சுருக்க மாட்டாங்க. அதுக்கு அர்த்தம் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. இப்போது மஞ்சள் கலரும் வெள்ளை கலரும் கலந்து ஒரு மைல்கல் பார்த்துருப்பீங்க. அந்த மைல்கல் எங்கே இருக்குன்னா, நீங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் பயணிக்கும் போது மட்டும்தான் அந்த கலர் மைல்கல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுவே பச்சை கலரும் வெள்ளை கலரும் கலந்த ஒரு மைல்கல் இருக்கும். அப்படின்னா நீங்கள் போகிறது வந்து மாநில நெடுஞ்சாலை, ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்கு இணைக்கிற சாலை தான் நீங்கள் பயணிக்கிறீங்க. இதுவே நீல கலர்லேயும் வெள்ளை கலர்லேயும், அப்படி இல்லைன்னா கருப்பு கலரில் வெள்ளை கலரில் இப்படி இருக்கிற கல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து மாவட்ட நெடுஞ்சாலை. நீங்கள் வந்து மாவட்ட ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்தை இணைக்கிற சாலையில் நீங்கள் பயணிக்கிறீங்கன்னு அர்த்தம். இதுவே பிங்க் கலரும் அல்லது ஆரஞ்சு கலர் ஒயிட் கலர் இது ரெண்டு கலந்து இருக்கிற கல் வந்து கிராம நெடுஞ்சாலை. கிராமத்தில் இருக்கிற ஒரு கிராமத்திலேருந்து இன்னொரு கிராமத்திற்கு வந்து போகிற சாலை தான் இந்த கலரில் வந்து கல் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், மஞ்சள் கலரில் ஒரு கல் இருந்தாவே அதை நம்ம சாமின்னு கும்பிட ஆரம்பிக்கிறோம். அதனால் எதுக்கு அந்த மாதிரி கல்லில் கலர் வச்சுருக்காங்க அப்படின்ற காரணத்தை தெரிஞ்சுக்கிங்க. இது போல் இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட்ஸ் எல்லாம் தெரியும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.